கழிவறை இல்லாத பள்ளிக்கூடம் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் திறந்த வெளியே பயன்படுத்தும் அவலம். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளியில் சுமார் எண்ணூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகின்றனர். ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரண்டாம் வகுப்பு வரை உள்ள இப்பள்ளிக்கூடத்தில் மாணவர்களுக்கு அத்தியாவசிய தேவையான கழிவறை வசதி இல்லாத காரணத்தால் அனைத்து மாணவர்களும் திறந்த வெளியே மட்டுமே பயன்படுத்துகின்றனர். பள்ளியின் பின்புறம் கழிவறை கட்டிடம் சேதமடைந்து மிக மோசமாக முட்புதர்கள் மண்டி கிடப்பதால் மாணவர்கள் அவற்றை பயன்படுத்த முடியாத நிலை உள்ளது. பள்ளியின் முன்புறம் சில மாணவர்களும் பள்ளியின் பிற்புறம் சில மாணவர்களும் திறந்த வெளி கழிப்பிடத்தை பயன்படுத்துகின்றனர். சிறந்த வெளி கழிப்பிடத்திற்கு செல்லும் சில மாணவர்கள் அருகே உள்ள விவசாய நிலத்திற்கு சென்று அங்குள்ள கிணற்றில் குளித்துவிட்டு வருகின்றனர். மேலும் நெடுஞ்சாலையை கடந்து செல்வதால் விபத்து ஏற்பட வாய்ப்புள்ளதாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மாணவர்களின் பாதுகாப்பு கருதி பள்ளி வளாகத்தில் புதிய கழிவறை கட்டி மாணவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டுமென கோரிக்கை வைக்கின்றனர்.
அண்ணா வணக்கண்ணா, என் பேர் பிரபுங்க, போச்சம்பள்ளிலேருந்து பேசுகிறேன். அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி போச்சம்பள்ளியில் வந்து பாத்ரூம் வசதி இல்லைங்க. பாத்ரூம் வந்து இருக்குது, பழைய பாத்ரூம் கட்டியிருக்காங்க. அது வந்து பயன்பாட்டில் இல்லை. பூராமே வந்து முள் புதாராக முள் முளைஞ்சி எல்லாம் ஒரு புதார் மாதிரி இருக்குது. பசங்க எல்லாமே திறந்த வெளியில் தான் சிறுநீர் போகிறாங்க. பக்கத்தில் ஜிஹெச் இருக்குது. ஜிஹெச்சில் வந்து உள்ளே எல்லாம் ஆளுங்க பேஷண்ட்டுங்கெல்லாம் வராங்க. இவங்க பசங்க எல்லாம் கும்பலாக போகும்போது எல்லாருமே ஒரு அச்சுறுத்தலாக இருக்காங்க பசங்க லேடிஸுங்களுக்கு. அதனால் நல்ல ஒரு பாத்ரூமு இந்த பக்கத்தில் இருக்க அந்த புதாறு இது மாதிரி இருக்கிற முள் புதாரில் வந்து கொஞ்சம் சுத்தப்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.